ஆப்ஷன்ஸ் அண்ட் ட்ரேடிங் பண்ற இன்ஸ்டிடியூஷன் என்ன பண்றாங்கன்னா மாதம் அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு. ஸோ எந்த மாதிரியான investment வந்து இந்த மாதிரி அஞ்சு பர்சன்ட் மாசத்துக்கு, வருஷத்துக்கு அறுபது பர்சன்ட், நூறு பர்சன்ட் இதெல்லாம் கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஆப்ஷன் அண்ட் ட்ரேடிங் ப்ரொஃபஷனலா கம்ப்ளீட்டா பண்றவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க லாசஸை மட்டும்தான் பாக்குறாங்க. ஒன்லி பத்து சதவீதம் தான் என்ன பண்றாங்க. நீங்க ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர், நீங்க ஒரு கம்ஃபர்டபுளா ஒரு வெல்த் கார்பஸை சேர்க்கணும்னா இந்த ரூலை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. Nanayam Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் சதீஷ். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல ஃபேமிலியோட ஷாப் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பார்ட்டிசிபென்ட் ஒருத்தரை பார்த்தேன். நிறைய ஐஏபி செஷன்ஸ்னு சொல்லுவாங்க, இன்வெஸ்டர் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நிறைய கண்டக்ட் பண்ணியிருக்கேன். அப்படி அதில் பார்ட்டிசிபென்ட் ஒருத்தர் ரொம்ப நாள் கழிச்சு அவரை பார்க்குறேன். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், எப்படி இருக்கு உங்க இன்வெஸ்டிங் எக்ஸ்பீரியன்ஸ்னு கேட்கும்போது எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு சதீஷ்னு சொல்லாரு. ஆனா அவர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு, ரொம்ப ஒரு சர்ப்ரைசிங் கொஸ்டின் அது. சதீஷ், இப்போ நான் உங்க மூலமா ஒரு investment டை ஸ்டார்ட் பண்ணாக்கா மாதம் நீங்க எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டாரு. எனக்கு அந்த கேள்வியே புரியல ஒரு நிமிஷத்துக்கு. ஏன்னா எப்பவுமே நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட்டா இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டா இருக்கட்டும், தங்கமா இருக்கட்டும், எப்பவுமே நம்ம வந்து ஆனுவலைஸ் ரிட்டர்ன்ஸ் தான் கால்குலேட் பண்ணுவோம். நம்ம ஆனுவலைஸ்டா ஆறு பர்சன்ட் ஃபிக்ஸட் டெபாசிட், ஏழு பர்சன்ட் தங்கம், பன்னெண்டு percent mutual fund, long term average return, இப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆனா அவர் வந்து ஆச்சரியமா மாதம் அப்படின்னு கேட்கிறாரு. நான் கேட்டேன், நான் எப்படிங்க மாதம் ரிட்டர்ன்ஸ் மாதிரி எங்க இருக்கு அந்த மாதிரியான ஸ்கீம்ஸ்? அப்படி ஒரு ஸ்கீம்ஸே இல்லையே. இல்ல சதீஷ், எனக்கு ரெண்டு மூணு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த மாதிரி ஆஃபர் ப்ரப்போசல்ஸ் கொடுத்துருக்காங்க, மாதம் அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி. ஓ, அப்பதான் எனக்கு புரிஞ்சுது. எனக்கு சில ஆப்ஷன்ஸ் அண்ட் ட்ரேடிங் பண்ற இன்ஸ்டிடியூஷன் என்ன பண்றாங்கன்னா மாதம் அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு வருடத்துக்கு அறுபது பர்சன்ட்டுங்க. இப்படிப்பட்ட ப்ரப்போசல்ஸை நிறைய பேர் வந்து இன்னைக்கு எஸ்எம்எஸ் ஆகவும் தகவல்களாகவும் பரிமாறிட்டு இருக்காங்க. அதை பத்தின ஒரு ஸ்கீமை தான் அவர் என்கிட்ட கேட்கிறாரு. ஆனா செபி ஒரு ஆச்சரியப்படுற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் ஆப்ஷன் அண்ட் ட்ரேடிங் ப்ரொஃபஷனலா கம்ப்ளீட்டா பண்றவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க லாசஸை மட்டும்தான் பாக்குறாங்க. ஒன்லி பத்து சதவீதம் தான் என்ன பண்றாங்க ப்ராஃபிட் அப்படின்னு பாக்குறாங்க. செபி மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புரோக்கரேஜ் ஹவுஸான ஜீரோதா, அந்த நிறுவனத்தின் சிஇஓ மிஸ்டர் நிதின் காமத் அவர் ஒரு ட்வீட், அதுல என்ன சொல்றாருன்னா தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் அந்த புரோக்கரேஜ் ஹவுஸ்ல ட்ரேட் பண்ற ட்ரேடர்ஸ் என்ன பண்றாங்கன்னா பிக்சட் டெபாசிட் கொடுக்கக்கூடிய அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸை கூட எடுத்துட்டு போகிறது இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
இப்படி நமக்கு நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்தாலும் மக்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்க அந்த ஒரு கிரீடினஸ்னால இத மாதிரியான ஒரு ஃபால்ஸ் ப்ராமிசஸ்க்கு கடனை வாங்கி அதில் இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்த வீடியோல வந்து இந்த ரெண்டே ரூலுங்க, நீங்க இதை ஃபாலோ பண்ணும்போது எது investment ல செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சுடுங்க. உங்களுக்கு investment குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஜான் சி போகல். அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களோட போர்ட்ஃபோலியோல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சீரியஸ் மணி, அஞ்சு சதவீதம் ஃபன் மணி அப்படின்னு சொல்றாரு. நைன்டி ஃபைவ் அண்ட் ஃபைவ். இது என்ன அப்படின்னாக்கா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ரெகுலேட்டர்ஸ் இருக்கக்கூடிய ட்ரைடு அண்ட் டெஸ்டட் investment மாடல்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். எது எது அந்த மாதிரியான investment ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட், ஆர்பிஐ ரெகுலேஷன்ஸ் இருக்கு. கோல்டு ஐயாயிரம் வருஷமா நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், ரொம்பவுமே ஒரு சேஃபான investment ஆப்ஷன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இதை பார்த்தீங்கன்னா நமக்கு ஆம்ஃபி, செபி, ஆம்ஃபி ரெண்டு பேருமே ரெகுலேட்டர்ஸ் இருக்காங்க. Long term average returns twelve percent வரும். ஷார்ட் டேர்ம்ல வாலட்டாலிட்டிக்கு பெரிய ஒரு பாசிபிலிட்டி இருந்தாலும் லாங் டேர்ம் அஞ்சு வருஷத்துல ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வரும். ஆனா நிறைய இன்வெஸ்டர்ஸ் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம், ஏன்னா இப்ப இருக்கிற ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் உலகத்துல நார்மல் is boring. ஏதாவது நம்ம ஏதோ ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்யணும், லாங் டேர்ம் செய்யணும்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு பொறுமை இருக்க மாட்டேங்குது. ஸோ என்ன பண்றாங்க, குயிக்கா நமக்கு வந்து எப்படி ஒரு பணத்தை சேர்க்க முடியும், அதுதான் வந்து இந்த இன்வெஸ்டர் என்கிட்ட கேட்டிருக்காரு. அஞ்சு பர்சன்ட் மாசத்துக்கு. ஸோ எந்த மாதிரியான investment வந்து இந்த மாதிரி அஞ்சு பர்சன்ட் மாசத்துக்கு, வருஷத்துக்கு அறுபது பர்சன்ட், நூறு பர்சன்ட் இதெல்லாம் கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்பர் ஒன் ட்ரேடிங்ல வந்து ஃபியூச்சர்ஸ், ஆப்ஷன்ஸ், இன்ட்ராடே இதை மாதிரி சொல்லக்கூடியது அதிக லாபம் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஆனா தொண்ணூறு சதவீதம் லாசஸ் தான் பாக்குறாங்க. கிரிப்டோ கரன்சிஸுங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பத்தாயிரத்துக்கு மேல கிரிப்டோ கரன்சிஸ் இருக்குதுங்க. பத்தாயிரம்ன்றது அதிகப்படியான ஒரு நம்பர் அது. அதுல பாத்தீங்கன்னாக்கா தொண்ணூறு சதவீதம் கிரிப்டோ கரன்சிஸ் வந்து நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் அவங்களோட ஃபேஸ் வேல்யூவை வந்து இழந்திருக்காங்க. அதாவது நீங்க அந்த தொண்ணூறு சதவீதம் கிரிப்டோ கரன்சில இன்வெஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்க ஒரு லட்சம் ரூபாய் investment இன்னைக்கு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வர்றதுக்கு பெரிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்குங்க. நைன்டி பர்சன்ட் லாஸ் அத மாதிரியான ஸ்கீம்ஸ்ல. ஸோ நீங்க ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர், நீங்க ஒரு கம்ஃபர்டபுளா ஒரு வெல்த் கார்பஸை சேர்க்கணும்னா இந்த ரூலை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. Ninety five percent serious money, five percent fun money. So இந்த crypto currency, trading, futures, option இது எல்லாமே வந்து ஸ்பெகுலேட்டிவ் investment. ஸ்பெகுலேட்டிவ் அப்படின்னும் போதே வந்து என்னன்னாக்கா அதில் நீங்க ஒரு ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான ஒரு ப்ராபபிலிட்டி ரொம்பவுமே கம்மி. இப்போ நீங்க ஒரு கசினோ போறீங்க அப்படின்னாக்கா ஒரு கசினோல நீங்க எந்த அளவுக்கு ப்ராஃபிட் பார்க்க முடியும்னா பத்து லட்சம் நீங்க வாட் அந்த ஒரு ஆக்டிவிட்டியை சரியா செய்யறீங்க, ரெகுலரா செய்யறீங்கன்னா அதுல ஆறு வாட்டி வின் பண்ணலாம். டென் லேக்ஸ்ல ஒன்லி சிக்ஸ் டைம்ஸ். இதுதான் வந்து சக்சஸ் ப்ராபபிலிட்டி கசினோல. அதே மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தாங்க உங்களுக்கு கிரிப்டோலையும் ட்ரேடிங் அண்ட் ஃபியூச்சர்ஸ்லையும் இருக்கு உங்களுக்கு. ஸோ இதை நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னா அஞ்சு பர்சன்டேஜ் உங்களோட நெட்ஒர்க்ல, உங்க நெட்ஒர்த் வந்து ஒரு கோடி ரூபாய் அப்படின்னாக்கா அதுல அஞ்சு சதவீதம் மட்டும்தான் நீங்க இதுல எக்ஸ்போஷர் எடுக்கலாம். அதுக்கு மேல எக்ஸ்போஷர் எடுத்தீங்கன்னாக்கா அதுல வர ரிஸ்கை உங்களால வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. ஸோ இந்த ஒரு ரூலை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. Ninety five and five first rule இது. இதுல ரெண்டாவது ரூல் என்னன்னாக்கா, இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அறுபத்தி மூணாயிரம் வரைக்கும் இருந்தது சென்செக்ஸ் இண்டெக்ஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிங் கிரைசிஸ், அதுக்கப்புறம் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ரைசிங், இதனால ஒரு பத்து சதவீதம் ஃபால் ஆகி இன்னைக்கு ஒரு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு அந்த ஒரு ரேஞ்சில் இன்னைக்கு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட்ல ஒரு பத்து பர்சன்ட் ஃபால் அப்படின்னும் போது உங்க போர்ட்ஃபோலியோமே ஒரு பத்து பர்சன்ட் ஃபால் நேச்சுரலா வரத்தானே செய்யும். ஒரு பத்து இருக்கலாம், இல்லை ஒரு பன்னெண்டு பதிமூணா கூட இருக்கலாம். ஆனா இதை கூட வந்து அவங்களால வந்து எடுத்துக்கொள்ள முடியல. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு இந்த டைரக்ட் investment அப்படி இல்லைனாக்கா ஒரு ஆலோசகர் இல்லாத அவங்களாவே ஒரு முடிவெடுத்து பண்றாங்க. இதுல என்ன ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னாக்கா, இது ஒரு தவறான அணுகுமுறையே கிடையாதுங்க. ஆனா நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க அதை தரவான ஒரு ரிசர்ச் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களா, அதுதாங்க. ஏன்னா இன்னைக்கு சச்சின் டெண்டுல்கர் எடுத்துக்கோங்க, கிரிக்கெட்ல வந்து அவர் ஒரு கடவுள், காட் ஆஃப் கிரிக்கெட்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் ரிட்டையர் ஆகிற டேட் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு கோச் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு ஏதாவது அவரோட பிளேயிங்ல டவுட்ஸ் வந்தாலுமே அவர் கண்டிப்பா கோச் கிட்ட போய் ஆலோசனை எடுத்துப்பார். அவர் மட்டும் இல்லைங்க, நடிப்புல ஒரு சிகரமான ஒரு அமீர் கான் எடுத்துக்கங்க, இல்லைன்னா நம்ம ரஜினி கமல் அவருமே என்ன பண்றாங்கன்னாக்கா டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அவரோட ஆலோசனைப்படி தான் அவங்களோட இன்புட்ஸை எடுத்துக்கிட்டு தான் அவங்க அந்த கேரக்டருக்குள்ளேவே உள்ள போவாங்க. ஸோ நீங்க எந்த அளவுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டா இருந்தாலுமே இந்த தேர்ட் டைமென்ஷன்ல இருந்து நம்ம இந்த பிளைண்ட் ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க, சில விஷயங்களை நம்ம என்ன பண்ணிடுவோம், பார்க்கறதுக்கு மறந்துடுவோம் நம்ம. ஸோ அதே மாதிரி அப்படி இருக்கும்போது கூட உலகத்துல இருக்க ரிச் அண்ட் சக்சஸ்ஃபுல் பீப்புள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மென்டார், ஒரு கோச் அப்படின்னு ஒருத்தவங்க வச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களுமே வந்து உங்களோட ஒரு பர்சனல் ஃபினான்ஸ், ஏன்னா பர்சனல் ஃபினான்ஸ்ல ஒரு சின்னதா ஒரு தவறு நடந்துட்டா கூட அதை நீங்க சரி பண்ணி மேலே வரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கூட ஆகிடும். சம்டைம்ஸ் உங்களுக்கு ஒரு லாசஸோ இல்லை ஒரு தவறான ஒரு அப்ரோச் வந்துட்டா கூட. ஸோ நீங்க ஃபைனான்ஸ், பர்சனல் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்சல்டன்ட்டோ அட்வைசரோ நீங்க கன்சல்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களோட ரிட்டர்ன்ஸ் என்ன ஆகும்னாக்கா ஆக்சிலரேட்டடாக க்ரோ ஆகும். ஸோ இந்த ஒரு ரெண்டு ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா என்ன செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் ஃபைனான்சஸை அணுகும் போது, அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு வெல்த் கார்பஸ் குயிக்கான சமயத்தில் கம்ஃபர்டபுளாக சேர்த்துடலாங்க. இன்னொரு ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு இன் இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனோட மீட் பண்ணுறேன். See you, bye bye.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், Nanayam Vikatan உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.